திருவண்ணாமலைன்னு சொன்ன உடனே சிவனுக்கு அடுத்து நமக்கு ஞாபகம் வருவது சித்தர்கள் தான். இப்பவும் திருவண்ணாமலையில ஏகப்பட்ட சித்தர்கள் வாழ்ந்துட்டு வரதா சொல்றாங்க. ஆனா அவங்களை யாரையுமே மக்கள் நேர்ல பார்த்தது கிடையாது. ஆனா மக்கள் எல்லாருமே எளிதா பார்க்கக்கூடிய வகையில திருவண்ணாமலையில இருக்கிற ஒரு மடத்துல ஒரு சித்தர் வாழ்ந்துட்டு வந்தாரு. அவருடைய பெயர் தான் மூக்குப்பொடி சித்தர். இந்த மூக்குப்பொடி சித்தரை பற்றி நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பாங்க. ஏன்னா இவரை பற்றிய செய்திகள் எல்லாமே அடிக்கடி வந்து போகும். அது மட்டும் இல்லாம இவர் சொல்ற விஷயங்கள் எல்லாமே பலிக்கிறதாகவும் நடக்க போற விஷயங்களை முன்கூட்டியே மறைமுகமா சொல்லியிருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. சில மாதங்களுக்கு முன்னாடி வரைக்கும் இவரை ஒரு சாமியாரை தான் பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனா ஒரு நாள் இவர் திருவண்ணாமலையில ஒரு மின்கம்பத்துல ஏறி நடந்திருக்காரு. அதை பார்த்த பின்னாடி தான் எல்லாருக்குமே இவருடைய மகிமை தெரிஞ்சிருக்கு. பின்னாடி தான் இவருக்கு அதிகமான பக்தர்கள் குவிஞ்சுக்கிட்டே இருந்திருக்காங்க. குறிப்பா சொல்லணும்னா இவரை பார்க்க வர பக்தர்கள் எல்லாருமே மிகப்பெரிய பணக்காரர்களாகவும் அரசியல் செல்வந்தர்களாகவும் அல்லது வெளிநாட்டவர்கள் போன்றவர்கள் தான் முக்கியமானவங்களா இருக்காங்க. இந்த மூக்குப்பொடி சித்தர் அவங்களுக்கு அருள்வாக்கு சொல்ற விதமே வித்தியாசமா தான் இருக்குமா. ஏன்னா இவர் யாருக்கிட்டையுமே பேச மாட்டாராம். அப்புறம் எப்படி அவர் அருள் கொடுப்பாருன்னா, இந்த மூக்குப்பொடி சித்தர் ஒருத்தரை நிமிர்ந்து பார்த்தாலே அவருக்கு அருள் கிடைச்ச மாதிரின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இவர் கோபம் வந்து ஒரு சிலர் அடிப்பாராமா. அப்படி அடி வாங்கினவங்க எல்லாருமே இந்த ஜென்மத்துடைய பாவம் கழிஞ்சுதான் நினைப்பாங்களாம். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இவர் யாரையுமே அவ்வளவு சீக்கிரம் பார்க்க மாட்டாராம். இவரை பார்க்கறதுக்காகவே பக்தர்கள் எல்லாரும் ரொம்ப நேரம் காத்திருப்பாங்களாம். இவரை பத்தி விசாரிச்சா என்ன சொல்லுவாங்கன்னா, இவருடைய உண்மையான பெயர் மொட்டைய கவுண்டர். இவரோட சொந்த ஊரு விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கிற சின்ன சேலமா. இவருடைய மனைவி சுமார் நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி இறந்துட்டாங்களாம். அப்ப இருந்தே இவர் திருவண்ணாமலையில வந்து வாழ்ந்துட்டு இருக்கதா சொல்றாங்க. இவர் எவ்வளவு பிரபலமா இருந்தாலும் எந்த பொன் பொருளுக்குமே ஆசைப்பட்டது இல்லையா. இவருக்கு ஏன் இந்த மூக்குப்பொடி சித்தர்னு பெயர் வந்துச்சுன்னா, இவர் அடிக்கடி அதிகமா மூக்குப்பொடி பயன்படுத்துவாராம். அதனாலதான் இவரை எல்லாருமே மூக்குப்பொடி சித்தர்னு கூப்பிடுறாங்க. அது மட்டும் இல்லாம இவரை பார்க்க வர பக்தர்கள் எல்லாருமே அவருக்கு காணிக்கையா மூக்குப்பொடியை தான் கொடுக்குறாங்க. இன்னும் சில விஷயங்கள் என்னன்னா, மூன்று மாதத்திற்கு மேல ஒரு இடத்துல வசிக்க மாட்டாராம். திடீர்னு சாப்பிடுவாராம், திடீர்னு சாப்பிடாம இருப்பாராம். மக்களுக்கு வரக்கூடிய துன்பங்கள் எல்லாத்தையுமே முன்கூட்டியே சொல்லுவாராம். அதற்கு எடுத்துக்காட்டா thaane puyal வருவதற்கு சில நாட்களுக்கு முன்னாடியே ஒரு நாள் மதியம் கடலூருக்கு போய் அங்க இருக்கிற கடலை பார்த்து அமைதியா இரு, சத்தம் போடாதேன்னு சொல்லியிருக்காரு. இதற்கு அடுத்துதான் thaane puyal வந்தனால எல்லாருமே ஒரு ஆச்சரியமா பார்த்தாங்க. பின்னர் இரண்டாயிரத்தி பதினாறு நவம்பர் எட்டாம் தேதி இந்தியாவில் ஐநூறு ஆயிரம் ரூபாய் நோட்டு செல்லாது என அறிவிக்கப்பட்டுச்சு. ஆனா அந்த அறிவிப்பு வெளியாவதற்கு சில நாட்களுக்கு முன்னாடியே நடு ரோட்ல மூக்குப்பொடி சித்தர் ஐநூறு ஆயிரம் ரூபாய் நோட்டுகளை எல்லாத்தையுமே கிழிச்சு எறிஞ்சிட்டு போனாராம். அது மட்டும் இல்லாம கூடங்குளம் போன்ற பெரிய பெரிய போராட்டங்களையும் மறைமுகமா சொல்லியிருக்காராம். இதையெல்லாம் பார்த்த பின்னாடி தான் மக்கள் இவரை பயங்கரமா நம்ப ஆரம்பிச்சாங்களாம். அவரோட அனுமதி இல்லாம யாருமே அவரை பார்க்க முடியாதாம். ஒரு சில பக்தர்கள் எல்லாருமே இவரை பார்த்தாலே மன அமைதி கிடைக்கும்னு சொல்றாங்க. இன்னும் சொல்லணும்னா அவரை பார்த்தாலே ஆசிதான்னு சொல்றாங்க. அவரை நல்லா தெரிஞ்சவங்க எல்லாருமே அவர்கிட்ட போய் கோடி கோடியா பணத்தை கொடுத்தாலுமே அவர் எதையுமே பொருட்படுத்த மாட்டாராம். கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி மிகவும் பரபரப்பா பேசப்பட்ட விஷயம் என்னன்னா, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் டி டிவி தினகரன் அவர்கள் மூக்குப்பொடி சித்தரை சந்திச்சு ஆசி பெற்றாரு. அந்த நிகழ்வு நிறைய தொலைக்காட்சி செய்திகள்ல சொல்லப்பட்டுச்சு. இவருக்கு சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா ஏதோ ஒரு ஹோட்டல்ல உள்ள போயிருவாராம். புதுசா பாக்குறவங்களுக்கு அது ஒரு மாதிரி இருக்குமா, ஆனா பழக்கப்பட்டவங்களுக்கு அது பாக்கியம்னு சொல்றாங்க. மூக்குப்பொடி சித்தரை பார்ப்பதற்காகவே நிறைய மக்கள் வெளியூர்ல இருந்து வராங்க. நிறைய வெளிநாட்டவருமே இவரை வந்து பார்க்கிறாங்க.
இப்போ இந்த மூக்கு பொடி சித்தர் எங்க இருப்பாருன்னு சொல்லி நீங்க கேட்டீங்கன்னா அவர் இல்லைன்னு தான் சொல்லணும். ஏன்னா கடந்த டிசம்பர் ஒன்பதாம் தேதி மூக்கு பொடி சித்தர் அவர்கள் காலமாயிட்டாரு. அவருடைய உடலை கிரிவல பாதையிலேயே அடக்கம் பண்ணாங்க. இப்போ அவருடைய சமாதியை வணங்கிட்டு வராங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா எம்கே இன்ஃபோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.